அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம அந்த ப்ரீத்திங் மெடிடேஷனில் ரொம்ப முக்கியமான விஷயம், ரொம்ப பேசிக்கான விஷயம் என்னென்னா, நம்ம இயல்பாக வரக்கூடிய நம்மளுடைய உள்மூச்சு வெளிமூச்சை கவனிக்கணும் அப்படின்ற விஷயம். இப்போ நம்ம சடனாக அப்படி கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது. ஏன்னா இது நாள் வரைக்குமே நம்ம அப்படி கவனிக்கணும் கூட நினச்சது கிடையாது, கவனிச்சது கிடையாது. அதனால் நிறைய மெத்தட் மூலமாக நம்ம அந்த ப்ரீத்திங்கை கவனிக்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோலும் சில மெத்தட் சொல்லியிருக்கேன். இப்போ இந்த வீடியோவில் எப்படிலாம் கவனிக்கலாம் அப்படின்ற ஒரு மெத்தட் சொல்கிறேன். என்னென்னா, நம்மளுடைய இன்ஹேல் அப்போது அந்த நோஸினுடைய டிப்பில் நீங்கள் ஒரு கூல் ஏரை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். அது மாதிரி எக்ஸேல் அப்போது ரொம்ப ஒரு ஹாட் ஏரை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். ரொம்ப மைனூட்டாக கான்சன்ட்ரேட் பண்ணால் நம்ம அதை கவனிக்க முடியும். உள்மூச்சப்போ அந்த மூக்கினுடைய நுனியில் ஒரு சில்லுன்னு ஒரு காற்றை நீங்கள் உணரலாம். வெளிமூச்சப்போ அந்த மூக்கினுடைய நுனியில் ஒரு சூடான காற்றை உணரலாம். ரொம்ப ஒரு அவேர்னஸாக ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி ஒரு அட்டென்ஷனாக நம்ம அதை பண்ணோம் அப்படின்னா நம்மளால் அதை ஃபீல் பண்ண முடியும். ஃபீல் பண்ணி பாருங்கள். நன்றி.